இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ரெண்டாவது வீடியோவாக போட வேண்டிய சூழலில் இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தொலைக்காட்சியில் வந்து இந்த குடியரசு தின விழா கொண்டாட்டங்களை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் டிவியில். அந்த கொண்டாட்டங்களை பார்க்குறப்போ சில மலரும் நினைவுகள் என் மனசில் வந்துட்டு போச்சு. என்ன நினைவுகள் வந்துட்டு போச்சுன்னா, இப்போ வந்து இதில் வந்து எவ்வளோ பேர் வீர விருதுகள் வாங்குறாங்க, சல்யூட் பண்ணுறாங்க, ஒரு நிலையான வாழ்வியல் இவங்களுக்கெல்லாம். ஏன்னா அத்தனை பேருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அரசாங்கத்தை சார்ந்து இருக்கிற பணியில் இருக்கவங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பென்ஷன் சொல்லிட்டு முதுமையில் அறுபது வயசு தொட்ட உடனே ஒரு பென்ஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்க இறந்ததுக்கப்புறம் இவங்க மனைவிக்கு வர பாதி பென்ஷன் கிடைக்கும். பிஎஃப்ன்ற பேரில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா காசு வரும். வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அது கிடைச்ச பணத்தில் ஒரு வீடாவது கட்டியிருப்பாங்க. பொருளாதார ரீதியாக ரிட்டையர்மெண்ட் ஆகிற அரசு துறையில் தனியார் துறையில் இருக்கவங்க கூட சரி, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கையை பற்றி பயம் கிடையாது, இந்த பேங்க் எம்ப்ளாயிலேருந்து எல்லாம். ஆனால் இந்த சினிமாங்கிற கனவு தொழிற்சாலையில் உள்ள தலையை விட்டான் பாருங்க. என்ன மாதிரி பதினெட்டு வயசில் வந்து எங்கள் அண்ணனும் என்னுடைய பெரிய அக்கா குடும்பம் எல்லாருமே எங்கள் அம்மா உட்பட படி படி படி, கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணு, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலையை பாரு, ஏதாவது ஒரு தொழிலை வச்சுக்க அப்படின்னாங்க. ஆனால் நமக்கு என்னென்னா உறவுகள் எங்களுடைய ஏழ்மையை அசிங்கப்படுத்திச்சா. நாங்கள் ரொம்ப ஏழைட்டு அதில் வந்து நான் வந்து வித்தியாசமாக கதை எழுதுறது, கவிதை எழுதுறது இதெல்லாம் இருக்குது. என் கூட படித்த ரேவதின்னு ஒரு பொண்ணை உஸ்பேத்தி விட்டது, நிஷார் அகமத்துன்னு ஒரு இஸ்லாமிய நண்பன் வேறு உஸ்பேத்தி விட, இரண்டு பேரும் அவரவர்களுடைய வீட்டிலேருந்து ஒரு நகையை திருடி கோடம்பாக்கம் ஓடி வந்தோம். சரி வந்தமே, என் கூட இருந்த அந்த நிஷார் அகமத்து கூட புத்திசாலி, மூணு மாதத்துக்குள்ள திரும்பி ஓடிட்டான், வறுமை தாங்க முடியாமல். ஆனால் நான் என் வீட்டில் சேர்த்துக்கல, என்ன நகையாக திருட்டு ஓடுற அப்படியே ஓடு அத்த நீ படுன்னாங்க. ஹோட்டலில் சர்வர், கிளீனர், இப்படி பல ஜாபெல்லாம் பார்த்துக்கிட்டே சினிமாவுக்கு முயற்சி பண்ணுறேன், உதவி இயக்குனர் ஆகிறேன். கிட்டத்தட்ட போனதே தெரியலைங்க. முப்பத்தி ஏழாவது வருடம் ஓடிட்டுருக்குங்க. ரொம்ப நான் நம்புங்க. எனக்கு இப்போது வயது அறுபத்தி ஒன்று. என்ன பேங்க் பேலன்ஸ் நினைக்கிறீங்க? இறைவனின் மீது சத்தியமாக சொல்கிறேன், ஒன்றுமே இல்லைங்க. முத முத எண்பத்தி எட்டில் எப்படி ஓடி வந்தனோ அதே வாழ்வியலில் இப்போ இருக்கேன். என் மச்சான், அதாவது என் மனைவியோட தம்பி, தன்னுடைய அக்கா கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக மாதம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வருமானம் வரும்படி ஒரு ஏற்பாடு செஞ்சான். அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் ஸ்டடியாக ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா வந்துடும். அதுக்கு மேலே வாடகைக்கு பணம் சம்பாரித்து நானும் என் மனைவி உயிர் வாழ்வதற்கு சம்பாதிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கேன். தயவு செஞ்சு சினிமா துறையில் பைத்தியம் பிடிச்சி சுத்தாத. பத்து வருஷம் ட்ரை பண்ணு, கிடைக்கலையா ஓடி போயிரு.